நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் மகிழ்ந்து களி கூறும்படி காலையில் எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்குகின்ற எங்கள் பிதாவே, உமது குமாரனும் எங்கள் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஏறெடுக்கும் இந்த ஜெபத்தை கேட்பவர்களோடும் இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருவரோடும் அவர்களின் குடும்பங்களோடும் உமது இரக்கமும் தயவும் இருப்பதற்காய் உமக்கு நன்றிகளை படைக்கிறோம். அப்பா பிதாவே, இது நீர் உண்டு பண்ணின நாள், இதிலே நாங்கள் களி கூர்ந்து மகிழும்படியாக எங்களை நினைத்தருளினீர். உமக்கு நன்றி அப்பா. சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும் என்று வாசிக்கிறோம். இன்று எங்கள் மனமகிழ்ச்சியிலும் எங்கள் சந்தோஷங்களின் தருணங்களிலும் உமது சித்தம் இருக்கும்படியாக நாங்கள் எங்களையும் எங்கள் பரிசுத்தத்தையும் காத்து கொள்ள கிருபை செய்யும். எங்களுக்கு தயவாய் நீர் தந்த இந்த நாளின் ஒவ்வொரு வினாடிகளையும் பயனுள்ளதாய் பயன்படுத்தி கொள்ள ஞானத்தை எங்களுக்கு போதித்தருளும். எங்கள் நேர்மைக்கும் எங்கள் உத்தமத்திற்கும் எங்கள் பக்தி வைராக்கியத்திற்கும் வரும் சோதனைகள் எல்லாம் நாங்கள் மேற்கொள்ள உமது பரிசுத்த ஆவி எங்களை பலப்படுத்தும்படி செய்யும். நாங்கள் அறியாத பாவங்களை எங்கள் பார்வையிலிருந்து விலக்கும் அப்பா. எங்களை சுற்றி இருப்பவர்களோடு சமாதானமாக இருக்கவும், பார்ப்பவர்களிடம் பரஸ்பர நட்போடு பழகவும், எங்களால் முடிந்தவரை பிறருக்கு உமது நற்செய்தியை பகிர்ந்து கொள்ளும்படியான வாஞ்சையை எங்களுக்கு தாரும். இந்த அரிதான நாளை எங்கள் இருதயம் களி கூறும்படியான நாளாக உமது சித்தத்தின்படி நடத்தும். நீரே எங்கள் அரண், நீரே எங்கள் கன்மலை. நாங்கள் உமது கரங்களில் சுகபத்திரமாயிருக்க அருள் செய்யும். எங்கள் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபத்தை கேட்டதற்காய் நன்றி அப்பா. ஆமேன், ஆமேன்.